சிபிஐ விசாரணைக்காக விஜய் அவர்கள் வந்து டெல்லி போயிட்டு வந்தார் இல்லையா? அதுக்கு அகேன்ஸ்டா ஒரு சில யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சாங்க. தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சது போக 90%க்கு ஃபேக்கான நியூஸை தான் தங்களோட சப்ஸ்கிரைபர்களுக்கு பதிவு பண்ணியிருக்கானுங்க. அப்போ மக்களுக்கு எப்படி உண்மையான நியூஸ் போய் சேரும்? போய் சேரவே சேராது. அப்படிப்பட்ட யூடியூபர்ஸ்களை எல்லாம் பார்த்து இன்னைக்கு நீ சோறு தான் திங்கிறியா இல்ல வேற ஏதாவது திங்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கல, தவெக உறுப்பினர்கள் எல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க கேட்கறது நியாயம் தானே? ஏன்னா நீங்க என்னென்ன அடிச்சு விட்டீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போது வாங்க நிறைய வீடியோக்களை போகலாம். என்னன்னா, கரூர் இன்சிடென்ட் வந்து நடந்து கிட்டத்தட்ட 4 மாதம் ஆக போகுது. இந்த ஒரு சுச்சுவேஷனில் வந்து இப்போதான் வந்து சிபிஐ வந்து விஜயே வந்து விசாரணைக்காக அழைக்கிறாங்க. அதுக்காக ஒரு சம்மன் அனுப்பிச்சிருந்தாங்க விஜய் அவர்களுக்கு. அந்த சம்மனுக்காக ஆஜராயிருந்தார் விஜய் அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடி. அப்படி விஜய் அவர்கள் வந்து டெல்லி புறப்பட்டு போகும்போது அவரோட ஃபேஸ் வந்து வாடி இருந்ததுங்க. மரண பய கண்ணில் தெரிஞ்சதுங்க. விஜயோட லைஃப் இனியோட முடிஞ்சதுங்க. அவரை தூக்கி திகார் ஜெயில போட போறாருங்க. முழுக்க முழுக்க விஜய் மட்டும்தான் காரணம்னு சொல்லிட்டு இப்போ அதுக்காகத்தான் விஜய் வர சொல்லியிருக்காங்க, தூக்கி உள்ள போட்டு அமுத்துறக்கு. அது மட்டும் இல்லாமல் அதனால தான் இந்த படத்தையே வந்து நிறுத்தி வச்சாங்க. படம் ரிலீஸ் ஆகி நாளைக்கு என்ன சொல்றது, அது வேற லெவலில் போயிட்டு இருக்கும். அதனால விஜய் வந்து பிடிக்க முடியாது. இந்த டைம்ல பிடிச்சி உள்ள போட்டா தான் படத்தையும் நிறுத்தி வைக்க முடியும், அவரோட கட்சியை முடக்க முடியும். அதுக்காகத்தான் வந்து நம்ம சிபிஐ வந்து விஜய் அவர்களை கொத்தா தூக்கிட்டு போகக்காக அழைப்பு விடுத்திருக்காங்க. போயிட்டு வெளியே வரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எப்போ முந்தா நேத்து இதுதான் சுத்திட்டு இருக்கு. எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறானுங்க. அப்படியே ஸ்கிரிப்ட் பயங்கரமா எழுதியிருப்பானுங்க போல. எப்படா அவங்க எல்லாரும் ஒரே மாதிரி பேசுறாங்கன்னு பார்த்தா மேலேருந்து வந்திருக்கு நியூஸ், எல்லாரும் இப்படிதான் பேசணும், இப்படித்தான் பரப்பணும்னு சொல்லிட்டு. அப்போ உங்ககிட்ட சப்ஸ்கிரிப்ஷன் போட்டோ இல்லை உங்களை ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நீங்க வந்து இப்படி காசு வாங்கிட்டு இப்படி ஃபேக்கான நியூஸை வந்து போட்டிருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரணை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் கேட்கல, அதையுமே வந்து தவெக உறுப்பினர்கள் கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க உங்ககிட்ட கரெக்டான பதில் இருக்குமான்னு தெரியல. ஸோ இப்படி வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி சில என்ன சொல்றது, அவங்களோட பாணியிலே வருவாங்க தற்குறிக. இந்த தற்குறிய எதுக்காக விஜய் அவர்கள் வந்து டெல்லி போனார் அப்படிங்கிறதும் தெரியல, அங்க எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னு தெரியல, அந்த சிபிஐ விசாரணை வந்து யாருக்கு ஃபேவரா இருக்கு அப்படிங்கிறதும் தெரியல. இது எதுவுமே தெரியாம தன்னோட முதலாளி சொல்லிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக ஃபேக்கான நியூஸை வந்து பரப்பு பரப்புன்னு பரப்புறானுங்க. சரி, இவனுக்கு பேமெண்ட் வருது, ஜாலி பண்ணணும் இல்லையா, யார் எக்கேடு கெட்டு போனா என்ன, மக்கள் எல்லாம் இழிச்சு வாங்கி தானே, முட்டாள் தானே, நம்ம அடிச்சிருவோம்னு சொல்லி அடிச்சு விட்டுருக்கானுங்க. ஆனா ஆக்சுவலா விஜய் அவர்கள் போனது வந்து இந்த சிபிஐ விசாரணையில ஒரு சில ஒரு 80%க்கு உண்டான வழக்கு வந்து முடிஞ்சிருக்குது. கடைசியா வந்து விக்டிமை வந்து விசாரிக்கணும். ஏன்னா இதுல பெரும்பான்மையை அங்கிருந்து கண்ணார பார்த்தவர் வந்து விஜய் அவர்கள் தான். ஏன்னா அவர்கள் வந்து வேன் மேல இருந்துதான் அவரோட பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டு இருந்தாரு. அங்கங்க மக்கள் வந்து ஒரு கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளு ஏற்படும் போதும் சரி, அங்க மயக்கமானவங்களை பார்க்கும்போதும் சரி, எல்லாமே வந்து விஜய் அவர்கள் தான் மேலே நின்று பார்த்துருக்க வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்லாமல் இந்த பவுன்சர்ஸு, அந்த வேனை ஓட்டிட்டு வந்த டிரைவரு, அங்கிருந்த மாவட்ட நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாமல் இந்த கட்சிக்கு நெருக்கமான சில உறுப்பினர்கள், இவங்களை எல்லாம் வந்து சிபிஐ வந்து விசாரிச்சிருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமாக தான் விஜய் அவர்களை இப்போ கூப்பிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு விக்டிமை விசாரிக்கணும். ஏன்னா அங்கே கண்ணில் யாரெல்லாம் வந்து பார்த்துருக்காங்க, நேரில் பார்த்த சாட்சி யாராரோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சது போக தான் இப்போ விஜய் வர சொல்லியிருக்காங்க. அவர்கிட்டையும் வந்து எப்படி இந்த தள்ளுமுள்ளு நடந்தபோது உங்களுக்கு அதை எப்படி நீங்கள் பார்த்தீங்க, இதில் வேற ஏதாவது தொடர்பு இருக்கா, நீங்கள் எவ்வளோ நேரம் வந்து அந்த இடத்துல இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த கரூர் இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறமா அந்த அன்னைக்கு நைட்டு வந்து அவசர அவசரமாக வந்து போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் வந்து தவெக தரப்புலேருந்து சிபிஐ கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி விஜய் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. எதுக்காக உடல்கள் வந்து அவசர அவசரமாக வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்து வாங்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க, அதே மாதிரி பாடியை டிஸ்போஸும் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கருத்து இருக்கான்னு சொல்லி அந்த மாதிரியான கேள்விகளும் வந்து விஜய் அவர்கள்கிட்ட கேட்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. அதுவும் வந்து உண்மையாக இதுதான் நடந்ததா அப்படிங்கிறதும் தெரியாது. இது வந்து நியூஸ் சேனலில் வந்த விஷயங்கள். இதை பேஸ் பண்ணி வந்து சிபிஐ வந்து எந்த மாதிரியான கேள்விகள் கேட்டாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையாக யாருமே வந்து சொல்லிட முடியாது. அது வந்து அங்கே ஒரு சீக்ரெட்டான விஷயம். அது மட்டும் இல்லாமல் 100 கேள்விகள் கேட்டாங்க, 200 கேள்விகள் கேட்டாங்க அப்படின்லாம் வந்து பேசுகிறாங்க. அது வந்து உண்மை கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் ஒரு 20 to 25 questions தான் வந்து கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7 மணி நேரம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா சிபிஐ விசாரிக்கும் போது ஃபுல் டெப்த்தாக தான் வந்து விசாரிப்பாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நூல் பிடிச்சிட்டு போகிற மாதிரி தான் வந்து விசாரிப்பாங்க. அப்படிப்பட்ட விசாரணையில் விஜய்க்கு ஃபேவராக தான் இருக்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தாவேக்காவோட கட்சிக்கு தொடர்பு இல்லாத மாதிரி தான் வந்து இந்த விஷயமே வந்து ஒரு ரூட் பிடிச்சி போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவங்க வந்து விஜய் பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறதாகட்டும், விஜய் வந்து பயந்துட்டாரு, விஜய் வந்து சிபிஐயில் மாட்டிட்டாரு, அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த விசாரணை வந்து 7 மணி நேரம் தான் வந்து முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த 7 மணி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த கட்சி ரீதியாகவும் சரி, இந்த படம் வேறு இப்போ பெண்டிங்கில் இருக்கு, இந்த ஜனநாயகன் படம் வந்து இன்னும் வந்து சென்சார் போர்ட்லேருந்து சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணாதனால இந்த படத்தை முடக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த படக்குழுவும் சேர்ந்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டனால இவங்க வந்து இடையில புகுந்து நாங்கள் வந்து இந்த சென்சார் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுற டேட்டு வந்து எங்களை கேட்காம நீங்கள் வந்து கோர்ட்டில் எதுவும் ஆர்டர் கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேவும் வாங்கியிருக்காங்க. அப்போது ஒரு படத்தை முடக்கணும் அப்படிங்கிற ஒரு வேலையில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த சென்சார் போர்டு வந்து இயங்குது. இது வந்து மத்திய அரசோட ஒரு என்ன சொல்கிறது ஒரு வன்மம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற சூழ்நிலையில் தான் விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் ஒர்க்லாம் நிறைய இருக்குங்க, அதனால் நாங்கள் போயிட்டு நீங்கள் எப்போ திரும்பி ஆஜராக சொல்கிறீங்களோ அப்போ வந்து நான் ஆஜராகிறேன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து அந்த 7 மணி நேர விசாரணையை முடிச்சுட்டு இப்போ திரும்பவும் சென்னை வந்துட்டார் விஜய் அவர்கள். இதை கூட விஜய் அவர்கள் வந்து சிபிஐ கால்லயே போய் விழுந்துட்டாரு. காலை பிடிச்சி கதறி கண்ணூருட்டு, ஐயோ என்னை விட்டுருங்க, நான் போகிறேன், நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நான் போய் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி நான் மற்ற வேலையை பார்க்குறேன். அதனால் என்னை வந்து தயவு செஞ்சு இந்த கேஸ்லேருந்து விடுவிச்சிருங்க. நான் வேணா ஆதவ் அர்ஜுனா அனுப்புகிறேன், புஸ்ஸி ஆனந்த் அனுப்புகிறேன், அதனால் விட்டுருங்கன்னு சொல்லி விஜய் காலில் விழுந்து கதறி அழுதி கெஞ்சி மன்னிப்பு கடிதம்னு எடுத்து கொடுத்தனால தான் வந்து விஜய் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க சிபிஐலேருந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து யூடியூப்பில் பேசுகிறானுங்க. ஸோ இவனுங்க இப்படியெல்லாம் பேசுகிறத பார்த்தாவே ரொம்ப கிரிஞ்சாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏட்டா கொஞ்சம் கூட இந்த ஸ்கிரிப்டை கொஞ்சம் மாற்றியாவது பேசுகிறாங்கன்னா எவனும் மாற்றி பேச மாட்டேங்கிறான், ஒரே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கானுங்க. அதனால் இவனோட வன்மமும் சரி, இவனு பண்ணுற அட்ராசிட்டியும் சரி, பார்க்குற காமெடியாக இருக்குது. மக்கள் உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸே வந்து ஒரு சில கட்டத்துக்கு மேலே டே ஏன்டா வாயை திறந்த பொய்யாவே புழுகிறேன்னு சொல்லிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வேலைகள் வந்து போயிட்டுருக்கு. ஏன்னா எலெக்ஷன் வந்துட்டு இருக்கு, இந்த படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படமும் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா வைங்களேன், விஜயோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வேற லெவலுக்கு போயிடுவானுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் அரசியல் வசனங்கள், அரசியல் பற்றின சில விஷயங்கள்லாம் வந்து பயங்கரமாக இருக்க போது, அதனாலேயே வந்து இந்த தரப்பில் இருக்கிற ஆளுங்கள்லாம் வந்து பீதி அடைஞ்சிட்டு இருக்கானுங்க. வாந்தி, பேதி, லூஸ் மோஷன் எல்லாம் ஆகிட்டு இருக்கானுங்க. அதனாலேயே வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருப்பானுங்க போல். ஸோ கூடிய சீக்கிரம் வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. 19ஆம் தேதி வந்து இந்த கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. 19ஆம் தேதி வந்து இந்த கேஸை முடிச்சுட்டு ஒருவேளை இந்த ஜனவரி எண்டுக்குள்ளே இந்த படம் வரலாம், இல்லைன்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் வரலாம் அப்படிங்கிறது எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ பாருங்கள், ரெண்டு கேஸும் வந்து விஜய்க்கு அகேன்ஸ்டாக இப்போ போயிட்டுருக்கு. கரூர் இன்சிடென்ட் வந்து இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பித்து சிபிஐ வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த சென்சார் போர்டும் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு வேலையில் இறங்கும்போது விஜய் அவர்கள் வந்து ரெண்டு கேஸை வந்து இப்போ ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த கேஸை பற்றியும் இந்த படத்தோட இஷ்யூ பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஏன்னா ஒரு படத்தை படமாக பார்க்காம சென்சார் போர்டு இந்த அளவுக்கு மெனக்கெட்டு ஒரு வேலை பார்க்குறதுனா இதுலேயும் அரசியல் சாயம் இருக்குது, இதுலேயும் அரசியல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ யார் என்ன யூடியூப்பில் என்ன பேசினாலும், நானே பேசினாலும் கூட அது வந்து நான் கரெக்டாக பேசுகிறேன்னா இல்லையா, உண்மைக்கு எதிராக பேசுகிறேன்னா, யாரோட கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறேன்னா, இது எல்லாமே யோசிச்சு பார்த்து தான் நீங்கள் வந்து ஒரு விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். சும்மா பிளைண்டாக ஒருத்தர் சொல்லிட்டா அவன் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்கான், சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கான், அவன் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவனையும் நம்பிடாதீங்க. எல்லாருமே வந்து காசுக்காக பேசக்கூடிய விஷயங்கள். ஸோ உஷாராக இருந்துக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாலியான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நினைஞ்சா ஒரு லைக்கை பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்டை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருக்கட்டும். உங்களோட லைக்ஸும் உங்களோட சப்ஸ்கிரைபும் தான் வந்து எனக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய கௌரவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஒவ்வொரு லைக்ஸும் ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு என்னோட சேனலில் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். நன்றி, வணக்கம்.